வணக்கம் மகளே. இலங்கையில் இருந்து கொண்டு இனி வரும் காலங்களில் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் இடப்போகின்ற ஒரு பதிவு உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகின்றது அப்படின்னு சொன்னா நம்பக்கூடிய மாதிரி இருக்கின்றதா? அப்படி என்ற மாதிரி தான் தற்பொழுது இலங்கையினுடைய அரசாங்கம் சில நடவடிக்கைகளையும் சில சட்டங்களையும் நடைமுறைப்படுத்த உள்ளதாக வந்து தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இனி வரும் காலங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல, அதிலும் குறிப்பாக முகநூல் பக்கங்கள்ல ஒரு தனிநபருக்கு எதிராக அவதூறு பரப்பும் வகையில் சில கருத்துக்களை வெளியிடுவதோ இல்லாவிட்டால் போலி விளம்பரங்களை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுவதோ இந்த விஷயங்கள் இலங்கையில் நடக்க சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இலங்கையினுடைய அரசாங்கம் இதனை தனியாக கண்காணிப்பதற்காக இதற்கென தனியான ஒரு ஸ்பெஷல் போலீஸ் பிரிவு ஒன்றினை நியமிக்கவிருப்பதாக வந்து தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது, இதில் எப்படிப்பட்ட சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது, இது யாருக்கு பொருந்தும், இப்படியான விஷயங்களை தான் இன்றைய தினம் முழுவதுமாக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். சமீப காலமாக இலங்கையில் சைபர் கிரைம் எனப்படும் இணையவழி மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக ஃபேஸ்புக்கில் தனிநபர்களை அவதூறாக விமர்சிப்பது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்று கூறி லட்சக்கணக்கில் பண மோசடி செய்வது, சமூக வலைத்தளங்கள் மூலம் பொய்யான செய்திகளை பரப்பி குழப்பத்தை ஏற்படுத்துவது, இத்தகைய செயல்களை துரிதமாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கவே மக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் ஒரு தனித்துவமான போலீஸ் பிரிவு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் Ananda Wijepala அவர்கள் கூறியுள்ள தகவலின்படி இந்த புதிய பிரிவில் வரும் சாதாரண அதிகாரிகள் மட்டுமே இருக்க மாட்டார்கள். அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தெரிந்த நிபுணர்கள் மற்றும் இணையதள குற்றங்களை கையாள்வதில் சிறப்பு பயிற்சி பெற்ற அதிகாரிகள் இந்த பிரிவில் இணைக்கப்பட இருக்கின்றனர் அப்படி என்றும் சொல்லியிருக்கின்றார். இதன் மூலம் மோசடி செய்பவர்களை அவர்கள் எங்கு ஒளிந்திருந்தாலும் மிக எளிதாக பிடித்துவிட முடியும் அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுகின்றது. இதுவரை சைபர் கிரைம் புகார்களை கையாள்வதில் இருந்த காலதாமதத்தை தவிர்க்கவே இந்த தனி பிரிவு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் சொல்லியிருக்கின்றார். சமூக வலைதளங்களில் பொய்களை பரப்புவதற்கு எதிராக உடனடி நடவடிக்கையையும் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்பதற்கான துரித ஏற்பாடுகளும் இனி சாத்தியமாகும் அப்படி அப்படி என்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு வகையில் ஆரோக்கியமான இணைய பயன்பாட்டிற்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இறுதியாக ஒரு விஷயம், சட்டம் தன் கடமையை செய்யும் முன் முன்பே ஒரு சமூகமாக நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தெரியாத நபர்களிடம் பணம் கொடுப்பதையோ மற்றவர்களை பற்றி ஆதாரம் இல்லாமல் விமர்சிப்பதையோ தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, சமூக வலைத்தளங்களில் நடக்கும் மோசடிகளுக்கு இந்த தனி போலீஸ் பிரிவு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குமா, அல்லது இது பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் என நினைக்கின்றீர்களா? உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்தும் இது போன்ற முக்கியமான அப்டேட்டுகளை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.